இந்த Thisai katti மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி. இன்று நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க சிப் சிஸ்டமோட டைரக்டர் மிஸ்டர் கார்த்திகேயன். வணக்கம் சார். சார், சிப் சிஸ்டம் உங்களுடைய இந்த நிறுவனத்தில் என்னென்ன கோர்சஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, எது சம்மந்தமான கோர்சஸ்?
Cauvery டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிப் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது டெக்னிக்கல் ஓரியன்டான ட்ரைனிங்ஸ்.
ஓகே
ஏன் இந்த டெக்னிக்கல் ஓரியன்டான ட்ரைனிங் தேவைப்படுதுன்னா, இன்றைக்கி 2020க்குள்ளே கிட்ட 400 பில்லியன் வந்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் ஆகணும்னு ஒரு ரேஷியோ சொல்கிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி 104 பில்லியன் வந்து இந்தியாவில் மட்டும் சேல் ஆகும்னு சொல்கிறாங்க எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்டோடைய சேல்ஸ். அப்போது போன மாதம் உள்ள டிவி இப்போ நம்ம இருக்கான்னு சொல்ல முடியாது, போன மாதம் நேற்று உள்ள மொபைல் இன்றைக்கி யூஸ் பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் daily update, day to day பேஸில் அப்டேட் இருக்கலாம், வீக்லி அப்டேட் இருக்கலாம், மந்த்லி அப்டேட் இருக்கலாம், இயர்லி அப்டேட் இருக்கலாம். ஸோ அப்போ பரிணாம வளர்ச்சிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம், வந்து ஒரு செல்ஃபோன் வந்து பெரிய செல்ஃபோனாக சிங்கிள் செல்ஃபோன் சொல்லுவாங்க, இந்த பெரிய செல்ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி டிவினா பெரிய டிவியை வச்சுட்டு பின்னாடி வந்து ஒரு கூம்பு மாதிரி ஒரு அது மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டிவிலாம் யூஸ் பண்ணோம். இன்றைக்கெல்லாம் வந்து பாக்கெட் சைஸில் டிவி வந்துச்சு. நீங்கள் வந்து பென் டைப்பில் மொபைல் வந்துச்சு, உங்களுக்கு வாட்சில் மொபைல் வந்துச்சு. இது மாதிரி லேட்டஸ்ட்டில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்போது இது எல்லாத்துக்குமே அப்டேட் ஆகிட்டு இருக்க ஒரு சைடில், இன்னொரு சைடில் என்ஜினியர்ஸோட டிமாண்ட் அதிகமாக இருக்குது. நார்மலாக ஒரு கம்பெனி என்ன பண்ணுவாங்க, சேல்ஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆரம்பித்து முடித்த உடனே 1 இயர் வந்து அந்த கம்பெனி வந்து சர்வீஸ் கொடுப்போம், சப்போர்ட் கொடுப்பாங்க, வேரண்டி கேரண்டி இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் சர்வீஸ்க்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஸோ அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் ரேஷியோ வச்சுருக்காங்க, அந்த பர்சன்டேஜில் அவங்க சார்ஜஸ் பண்ணுறாங்க. அப்போது ஒரு யூஸராக நான் வந்து ஒரு வாடிக்கையாளராக இருக்கேன் அப்படின்னா என்னால் அதை அடாப்டபிலிட்டி எல்லாரும் பண்ண முடியுமான்னு பார்த்தா கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா லேப்டாப் இருக்குது, 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் யூஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் சர்வீஸ் போகும்போது அவன் வந்து ஒரு 3000 ரூபா கொடுங்க, 2500 கொடுங்கன்னு சொல்லும்போது, இது கம்மியாக பண்ணுறது ஆள் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது நாங்கள் டெவலப் பண்ணுற இன்ஜினியர்ஸ் அதை ஃபில்ஃபில் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் சிப் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது டெக்னிக்கல் ஓரியன்டான ட்ரைனிங். அதில் பர்டிகுலராக இன்றைக்கி என்னெல்லாம் டிமாண்ட் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் சிசிடிவி டிமாண்ட் இருக்குது,
ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் வந்து தினம் தினம் புதுசாக வந்து இறங்குற எலக்ட்ரானிக் பொருட்களுக்கான சர்வீஸ் இன்ஜினியர்ஸை நீங்கள் வந்து உருவாக்குறீங்க.
என்ஜினியர்ஸ் டெவலப் பண்ணுறோம். ஆமாம்,
இந்த சர்வீஸ் நீங்கள் உருவாக்குற எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு சர்வீஸ் இன்ஜினியர்ஸ்க்கும் ஒரு பிஇ இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ நார்மலாக வந்து இன்றைக்கி உள்ள இதில் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுங்கிறது நாளுக்கு நாளுக்கெல்லாம் அதிகமாகிட்டே இருக்குது, எவ்ரி இயர் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு நான் சொல்கிற ஒரு யோசனை என்னென்னா, நீங்கள் வந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிற வருத்தமே தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சைடில் நம்ம வேலையில்லா திண்டாட்டம் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம், இன்னொரு சைடில் பர்டிகுலராக டெக்னிக்கல் ஃபீல்டில் ப்ராடக்ட் வர வர எங்கள்கிட்ட என்ஜினியர்ஸ் டிமாண்ட் வந்துகிட்டே இருக்குது. சார் எனக்கு வந்து ஒரு 10 இன்ஜினியர்ஸ் சிசிடிவி கொடுங்க, 10 சிப்லல் இன்ஜினியர் கொடுங்க, 10 லேப்டாப் இன்ஜினியர் கொடுங்க, செல்ஃபோன் இன்ஜினியர் கொடுங்கன்னு டிமாண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ எங்களுக்கு கண் கூட தெரியுது இந்த இதில் வேகன்சி இருக்குது அப்படின்னு. நம்ம இதெல்லாம் பார்க்காம என்ன பண்ணுறோம், ஒரே சைடில் ஐடினா ஐடி ஒரே ஐடியில் போகிறோம், இல்லைனா வேறு மெக்கானிக்கலாக மெக்கானிக்கலே போகிறோம். இது ஏதாவது ஒரு நம்ம முன்னாடி என்ன ஃபாலோவர்ஸ் நம்ம என்ன இருக்காங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணியே போன பழக்கத்தினால நம்மளால் என்ன ஃபீல்டு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அதை நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறது, அந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் இருக்குது.
புதுசாக என்ன வேலை வாய்ப்புகள் மார்க்கெட்டில் இருக்குன்றதை கவனிக்க தவறுறோம்.
சுயதொழிலில் இன்றைக்கி நிறைய டிமாண்ட் இருக்குது. நீங்கள் வந்து மோடிஜி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து சுயமாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
ஓகே,
So make in India, அந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவில் அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நிறைய கவர்மெண்ட் வந்து உங்க சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க.
அது இந்த start up India, make in இந்தியான்னு நிறைய.
சுயமாக தொழில் பண்ணி நீங்கள் ஒன்று ஜாபுக்கு போகிறது போகலாம், இல்லைன்னா சுயமாக தொழில் பண்ணி நீங்கள் 10 பேர் வேலை கொடுக்க டெவலப் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் எடுக்க கேரியர் சூஸ் பண்ணுற ஃபீல்டு இதை பொறுத்து தான் உங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் பண்ணுறது என்னென்னா, இந்த மாதிரி டெக்னிக்கல் ட்ரைனிங் சொல்லி கொடுத்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் லைஃப் டைம் பேக்கப் சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் என்ன தான் படித்தாலும் ஒரு மாதம் படித்தாலும்
இதற்கு வந்து அடிப்படை தகுதினா அப்போ அவர் என்ன படிச்சு முடிச்சுட்டு நீங்கள் கொடுக்குறீங்க சார் ட்ரைனிங்?
இல்லை மேடம், அதாவது நாங்கள் வந்து மொத்தம் 47 தொழிற்கல்விகள் கொடுத்துருக்கோம். தொழிற்கல்வி and வேலைவாய்ப்பு உள்ள பயிற்சிகள்.
ஒரு 12th முடிச்சுட்டே நீங்கள் கொடுக்குறீங்களா ட்ரைனிங்ஸ் அப்போ?
எக்ஸாம்பிள், இப்போ செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணுறது எப்படி, கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணுறது எப்படி,
இல்லை, அந்த சர்வீஸ் படிக்க வர்றதுக்கு அவர் அடிப்படையாக என்ன படிச்சிருக்கணும்னு?
சொல்கிறேனே. இப்போ வந்து இது மாதிரி நிறைய பயிற்சிகள் மொத்தம் 47 விதமான பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே நீங்கள் வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் முடிச்சு தான் இங்கே வரணுங்கிற தேவை கிடையாது.
ம்
நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிப் லெவல் ஒருத்தர் படிக்கணும், லேப்டாப்பில் சிப் லெவல் படிக்கணும்னா நாங்கள் சொல்கிறது என்ன, கம்ப்யூட்டர் ஹார்ட்வேருங்கிறது குவாலிஃபிகேஷன், அதை முடிச்சுட்டு வாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் இங்கேருந்து வேறு அவுட்டர் பிளாட்ஃபார்ம் போகணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
படிப்பறிவே இல்லாதவங்க இங்கே வந்தால் கூட அவங்களுக்கு தேவையான பயிற்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்க ஃபஸ்ட்டு என்ன பயிற்சிகளோ அந்த பேசிக் ஸ்டார்டர் சொல்லுவோம் இல்லையா, ஸ்டார்டர் சொல்லி கொடுத்துட்டு தான் அடுத்து உள்ளே என்டர் ஆகிறோம்.
ஓகே
அப்படிங்கும்போது வேறு முன் அனுபவமோ இல்லை ஏஜ் ஃபேக்டரோ இல்லை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி Knowledge இருக்கணும், எதுவுமே தேவையில்லை. ஸோ ஈஸியாக யாருன்னா என்டர் ஆகலாம், தேவையே கிடையாது, எதுவுமே ஈஸியாக வரலாம்.
ஓகே, நான் ஆல்ரெடி டிகிரி படிச்சிருக்கேன், படிக்கல, என்னுடைய வயசு, எந்த விதமான டிமாண்டும் இல்லை, உங்ககிட்ட வந்து இந்த எலக்ட்ரானிக் சர்வீஸ் இன்ஜினியர்ஸாக மாறுறதுக்கு எந்த வித அடிப்படை தகுதியும் இல்லை, ஆர்வம் இருந்தால் போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எந்த அடிப்படை தகுதியும் தேவையில்லை, யார் வேணால் படிக்கலாம்.
ஓகே, என்னென்ன ட்ரைனிங்ஸ்லாம் இதில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
ஓகே, நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருடைய ஹார்ட்வேர் அண்டு நெட்வொர்க்கிங் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
அப்புறம் இது போயிட்டே இருக்கும்போது இதுக்கு டிமாண்ட் ஒரு சைடில் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து இது சிசிஎன்ஏங்கிறது சிஸ்கோ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம்
அப்போ அதுக்கு டிமாண்ட் வர ஆரம்பிச்சிது.
ம்
இப்போ எனக்கு என்னென்னா, இது ஒரு சைடில் டெவலப் ஆனால் கூட என்ஜினியர்ஸ் டிமாண்டுங்கிறது இப்போ சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே டிமாண்ட் இருக்கும்.
ம்
அப்போ அவங்க தேவையான என்ஜினியர்ஸ் என்ன பண்ணாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் எடுக்கும்போது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஹை லெவல் சேலரி கொடுக்க முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெஷர்ஸ் எடுத்து டெவலப் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த ஃப்ரெஷர் எடுத்து ட்ரைனிங் கொடுத்து டெவலப் பண்ணுறதுக்கு மினிமம் 6 மாதமாவது ஆகும்.
ம்
அந்த 6 மாதத்துக்கான சேலரி, அவங்களுக்கான எஃபர்ட்டு, சப்போஸ் அவங்க ஏதாவது பொருள்கள் ஏதாவது மிஸ்டேக்காக ஹேண்டில் பண்ணுறதுக்கு சான்சஸ் மேபி தேர், எல்லாரும் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நிற்கும்.
ம்
நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்ல, ஒரு மாதம் எங்கள்கிட்ட பயிற்சி எடுத்துங்க, நீங்கள் 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை ஒரு மாதத்தில் நாங்கள் டெவலப் பண்ணிடுறோம்.
ம்
முடிச்சது அப்புறம் நீங்கள் இந்த எங்களோட இன்ஜினியர்ஸ் எடுத்துட்டீங்கன்னாக்கா நாங்கள் அவங்களுக்கு பேக்கப் சப்போர்ட் லைஃப் டைம் தரோம். சரி, என்ன படித்தாலும் படித்து முடிச்சுட்டு அவங்க சர்வீஸ் பண்ணும்போது நிறைய டவுட்லாம் வரும்.
ம்
அப்போ நாங்கள் டவுட்டை கிளியர் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்டாக இருக்கும்.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டில் அப்டேட்டான ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா CCTV, security systems, access control, biometric items, fire alarm, burglar alarm, solar items, AC installation training, computer hardware networking, இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இப்போ நீ எல்இடி லைட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க. ஸோ இதெல்லாம் எல்இடி லைட்ஸ். முன்னாடிலாம் வந்து ஃபோக்கஸ் லைட்டை பார்த்தீங்கன்னா உள்ளே உட்கார முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். இப்போ எல்இடியில் வந்துச்சு உங்களுக்கு.
ம்
இந்த எல்இடி லைட்டில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த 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 என்ன ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சி அவங்களும் சர்வீஸ் பண்ண முடியும். ஒரு கேமராவில் ப்ராப்ளமாக இருக்கா, கேமரா அவங்களும் சர்வீஸ் பண்ண முடியும்.
ம்
இந்த மாதிரி எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் மீடியா சுற்றி சுற்றி நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவாக இருக்கும்போது அதுக்கு எங்கே சுற்றினாலும் திரும்ப திரும்ப அந்த எலக்ட்ரானிக் மீடியாலாம் உள்ளே வர வரும். நீங்கள் ஒரு செல்ஃபோன் யூஸ் பண்ணோம், நீங்கள் 4 செல்ஃபோன் 3 செல்ஃபோன் அசால்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த சின்ன சின்ன ப்ராப்ளத்தை விட அவங்களே சர்வீஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு படிச்சுட்டு கஸ்டமருக்கு தான் சர்வீஸ் பண்ண அவசியம் கிடையாது, சுயமாகவும் அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கான எங்கேயும் போகல.
சுயமாகவே நீங்கள் லேபரை தேடி வெளியில் எங்கேயும் போக வேண்டாம்ன்ற மாதிரி.
இன்றைக்கி வந்து டிமாண்ட் அவ்வளோ இருக்குது இந்த ஃபீல்டில்.
எஸ், ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இப்போ ரீபேர் ஆகிடுச்சு அப்படின்னா எலக்ட்ரானிக் இதில் பொதுவாக எல்லா லேபர்ஸுமே இப்போ வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பட் நம்ம எந்த இடத்துல எதை சூஸ் பண்ணி எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, எந்த அடிப்படை தகுதியும் தேவையில்லை, ஆர்வம் வேணும், ப்ளஸ் ஏதாவது ஒரு சுய தொழில் தொடங்கணும், இதை கற்றுக்கலாம் அப்படின்னீங்க. இதனுடைய டியூரேஷன் எவ்வளோ இருக்கும்?
ஓகே, இப்போது இந்த ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் மேடம் நாங்கள் சொல்கிறது வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், யார் வேணால் படிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் 3 நாள்லையும் ட்ரைனிங் இருக்குது. இன்றைக்கி வந்து ஏசி இன்ஸ்டாலேஷன் ட்ரைனிங் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கூட இணைஞ்சு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ட்ரைனிங் வந்து மொத்தம் 3 நாள் தான்.
கவர்மெண்ட் கூடனா அவங்க சர்டிஃபை கொடுப்பாங்க.
ஆமாம், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நீஸ்பெட்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பாடி, அவங்க வந்து சர்டிஃபிகேட் தராங்க உங்களுக்கு.
ம். ஓகே.
அது மாதிரி எம்எஸ்எம்இ கொடுக்கும், நிறைய கவர்மெண்ட் செக்டர் கொடுத்துட்ருக்கோம், இடிஐ கொடுத்துட்ருக்கோம், ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், கவர்மெண்ட் கூட இணைஞ்சு நிறைய பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
ஸோ இந்த 3 நாள் ட்ரைனிங் பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், காலையில் வந்து 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், ஈவினிங் வந்து 6 o'clock வரைக்கும் ட்ரைனிங் இருக்குது.
ம்.
நீங்கள் கேட்கலாம், 3 நாள் எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்னு. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஹவர்ஸ் பேஸில் பிரிக்கிறோம்.
ம்.
இந்த ட்ரைனிங்க்கு ஏசி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கான இன்ஸ்டாலேஷன் பண்ணுற ட்ரைனிங்க்கு 25 ஹவர்ஸ் போதுமானது. 25 ஹவர்ஸை டெய்லி 1 மணி நேரம் வந்தீங்கன்னா 20 நாள் படிக்கணும். டெய்லி 2 மணி நேரம் வந்தீங்கன்னாக்கா அரௌண்ட் ஒரு 12-13 நாள் படிக்கணும். இது நாங்கள் வந்து 8 மணி நேரம் வச்சுருக்கோம். ஸோ 3 8 8 24 ஹவர்ஸ், ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா எடுத்து 25 ஹவர்ஸ் முடிச்சிடறோம்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு முன்னனுபவமோ இல்லை இவ்வளோ டூரேஷன்ஸ் இருக்குன்னு அவசியம் கிடையாது.
ம்.
மினிமம் 3 நாள்லேருந்து 2 நாள்லேருந்து 1 நாள்லேருந்து 5 ஹவர்ஸ்லேருந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ம்.
இதுக்கு வந்து உங்களுக்கு 1 வீக்கு 1 மந்த்து இந்த ரேஞ்சு ட்ரைனிங் வச்சுருக்கோம். பண்டில்டு கோர்ஸ்லாம் ஒரு சில வச்சுருக்கோம், பேக்கேஜ் கோர்சஸ்லாம்.
ம்.
இப்போ ஃபாரினர்ஸ் ஏதாவது படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க 6 மாதம் 3 மாதம் தங்கியிருந்து இப்போ எம்பசியில் நாங்கள் ரெஜிஸ்டர்னால வந்து அங்கே தங்கி இருந்துட்டு வந்து படிச்சுட்டு போகிறாங்க.
ம். ஓ, ஃபாரின்லேருந்து வந்து உங்ககிட்ட வந்து எலக்ட்ரானிக் சர்வீசஸ்லாம்.
இது ஃபாரின்லேருந்து இப்போ இந்த ட்ரைனிங்ஸ்லாம் அங்கெல்லாம் நல்ல டிமாண்ட் இருக்குது.
ஓகே.
அதுக்கெலாம் இந்த அங்கே ட்ரைனிங் இன்ஸ்டியூட் போகிறாங்க அப்படின்னா ஒன்று அந்த ஃபீல்டில் பெரிய எக்ஸ்பர்ட் அங்கே இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா காஸ்ட்லியாக இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளத்தெலாம் என்ன பண்ணுறாங்க, இந்தியா தேடி வர்றாங்க. பர்டிகுலராக நாங்கள் வந்து இந்த ஃபீல்டில் expert, more than 16 years experience in this field.
ம்.
We developed more than கிட்டத்தட்ட ஒரு 40 ட்ரைனிங்ஸ் மேலே நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அந்த ட்ரைனிங்ஸ்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த ட்ரைனிங் உருவாக்கி அதை டெவலப் பண்ணி நாங்கள் சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அவங்க பண்ண அவசியம் கிடையாது.
ம்.
அவங்க டிஃபால்ட்டாக அந்த ட்ரைனிங்லேருந்து அவங்க அப்படியே சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ எல்லாமே சர்வீஸ் ரிலேட்டடான பயிற்சிகள் எல்லாமே.
ம். நீங்கள் வந்து ஒரு இப்போ ஏசி இன்ஸ்டாலேஷனே வந்து ஒரு 3 டேஸில் வந்து நீங்கள் 25 ஹவர்ஸ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ இது வந்து இந்த ட்ரைனிங்ஸ் ஃபுல்லுமே வந்து தியரட்டிக்கல் பேசிஸில் எல்லாமே ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் தான்.
கண்டிப்பாக மேடம், இது வந்து நீங்கள் சொல்கிறது நல்ல கொஸ்டின். ஏன்னா இன்றைக்கி 2 டைப்பாக பயிற்சிகள் படிக்கலாம்.
ம்.
ஒரு பயிற்சியில் வந்து நீங்கள் ஒரு மாதம் பயிற்சிகள் அப்படின்னா ஒரு மாதம் வந்து டெய்லி ஒரு 2 மணி நேரம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு 10 நாள் 12 நாள் தியரியாக டிப்ஸாக சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
சொல்லிக் கொடுத்து அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் அந்த இன்ஸ்டியூட் போனோம் சார், போயிட்டு அப்புறம் கடைசி நாள் தான் சார் ஸ்க்ரூ டிரைவர் காமிச்சாங்க, டெஸ்டர் காமிச்சாங்க, ப்ளோயரை காமிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா உட்காந்து தியரட்டிக்கல் கிளாஸ் எடுக்கிறது, லிசன் பண்ற அந்த மோட் மைண்ட் செட்டே இல்லை.
இன்றைக்கி எல்லாருமே விஷுவலாக பார்க்குறது தான் விருப்பப்படுறாங்க. எந்த ஒரு பொருளையுமே இப்போ கம்ப்யூட்டர் அப்படின்னா கம்ப்யூட்டர் தொட்டு பார்க்கணும், ஏசினா இன்ஸ்டால் பண்ணி பார்க்கணும். அப்போ வந்து அந்த மாதிரி ப்ராக்டிகல் ஓரியன்டாக தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் எல்லாமே நான் கெஸ்ஸிங்லேயே நான் திங்க் பண்ணிட்டேன், எல்லாம் அவங்க கூகுள்லேயே படிச்சுட்டு போயிடுறாங்க, யூடியூப்ல படிச்சுட்டு போகிறாங்க. ஸோ அதனால் தனியாக வந்து இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னா அப்போ அவங்க ப்ராக்டிகல் ஓரியன்டாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அவங்க பண்ண முடியும்.
ம்.
எனக்கு பர்டிகுலர் அந்த ஃபீல்டில் 25 years experience in electronics, I'm state rank holder.
Okay.
அப்போது இந்த அனுபவத்தெல்லாம் சேர்த்துட்டு என் கூட பெரிய லெவலில் டீம் ஒர்க் பண்ணுறோம். எங்கள்கிட்ட இன்ஜினியர்ஸ் எல்லாமே வெல் குவாலிஃபைடு இன்ஜினியர்ஸ். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிக்கலாக ஃபீல்டில் சர்வீஸ் பண்ணுறவங்க.
ம்.
ஒரு செல்ஃபோன் ரிப்பேராக அவங்க கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க, கம்ப்யூட்டர் ரிப்பேர் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க, இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இன்ஜினியர்ஸாக இருக்கும்போது அவங்களுக்கு அதுக்கான டைம் வந்து ரொம்ப தேவைப்படாது. ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால குறுகிய காலத்தில் இந்த பயிற்சியில் படிக்க முடியும்.
தேவை, இதுதான் தேவை அப்படிங்கிற அந்த ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் தான் it's more than enough அப்படின்ற மாதிரி அவங்க கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு.
கரெக்ட். ஆமாம்,
ஓகே, அந்த 3 டேஸ் அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபர்தராக ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப தேவை இல்லையா எந்த ஒரு வேலைக்குமே.
கண்டிப்பாக.
இவங்க இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க, அவங்களே சுயமாக அவங்களால வேலை பார்க்க முடியுமா, இல்லை ஃபர்தராக அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கும் நீங்களே ஆஃபர் பண்ணுவீங்களா?
சூப்பர் மேடம். அதாவது இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளில போகும்போது என்ன ஆகும், எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும்.
ம்.
ஆஹா, நம்ம வந்து ஒரு படிச்சிருக்கோம், இது எப்படி இண்டஸ்ட்ரி எப்படி எதிர்பார்க்குமோ, நம்ம எப்படி குவாலிஃபை இருக்குமா இல்லையான்னு தெரியாதுங்கிறது.
ம். இருக்காங்க.
கவலைப்பட தேவையில்ல. இந்த படித்து முடிச்சது அப்புறம் என்ன தான் படித்தாலும் நீங்கள் ஒரு மாதம் ஒரு லேப்டாப் புதுசாக வந்திருக்கு அப்படின்னா, சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் வந்திருக்குன்னா, நீங்கள் அனலாக் கேமரா இருந்தது, ஹெச்டி கேமரா இருந்தது, இப்போ நிறைய லேட்டஸ்ட் கேமரா வந்துகிட்டே இருக்குது உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி கேமராஸாக இருக்கும்போது ஒரு கேமரா நீங்கள் ஒரு 10-15 கேமரா வச்சு படிச்சிட்டீங்க, நீ வெளில போகும்போது இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது புதுசாக ஒரு கேமரா வருதுன்னா கவலைப்பட தேவையில்லை. அந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஒன்று, சப்போஸ் அதே டவுட் இல்லை அப்படின்னா நாங்கள் கொடுக்குற லைஃப் டைம் பேக்கப் சப்போர்ட் இருக்குது.
ம்.
அதனால் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இம்மீடியட்டாக அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ எப்படி பண்ணணும், சப்போஸ் இப்போ எங்கள்கிட்ட நாங்கள் பிஸியாக இருக்கோம், நாங்கள் ட்ரைனிங்கில் பிஸியாக இருக்கோம், எங்கள் டைம் அவைலபிள் இல்லை அப்படின்னா, ஸோ எங்களுக்குன்னு வெண்டர்ஸ் வச்சுருக்கோம், அவங்களுக்கு டேரெக்டாக லிங்க் கொடுத்துட்றோம்.
ம்.
ஸோ நீங்கள் சார் இந்த எங்களோட ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு பேக்கப் சப்போர்ட் கொடுங்க, ஏன்னா அவங்க கேட்குறாங்க, டவுட் கேட்குறாங்க போது அவங்க என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக அவங்க சப்போர்ட் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
சப்போஸ் இதுலேயும் பண்ண முடியலங்கும்போது நாங்கள் mail support, life time backup support தரோம். ஸோ மெயிலில் என்ன டவுட் இருந்தாலும் போஸ்ட் பண்ணாங்கன்னா 24 ஹவர்ஸில் ரிப்ளை அந்த டீம் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் பயம் இல்லாமல் அவங்க ஃபீல்டில் என்ட்ரு ஆக முடியும்.
ஓகே. ம்.
அதனால் இந்த தொடர்புகளே இருக்கிறதுனால இது கிட்ட ஒரு 16-17 இன்ஜினியர்ஸ் டெவலப் பண்ணியிருக்கோம், வேர்ல்டு வைடாக டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி கூகுளில் பொறுத்த வரைக்கும் நீ எந்த ட்ரைனிங் கூகுளில் எல்லாருக்கும் தெரியும், எந்த ட்ரைனிங் இப்போ காவேரி டிவின்னு போகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சிப் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் சிப் சிஸ்டம் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் லேப்டாப் ட்ரைனிங், இப்போ சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன் ட்ரைனிங், இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா google.co.in சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து google.comங்கிறது யூஎஸில் உள்ளது, யூகேல வர மாதிரி இருக்கும், நீங்கள் சிங்கப்பூரில் வர மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கூகுள் பொறுத்த வரைக்கும் யூனிவர்சலாக ஒரு இடத்துக்கு மாறிட்டே இருக்கும்போது இந்த ட்ரைனிங்கை எந்த இடத்துல நீங்கள் கோர்ஸ் போட்டாலும் ஃபஸ்ட்டு பொசிஷனில் 1 2 3 எங்களுக்கு இருக்கும், அல்லது ஃபஸ்ட்டு பேஜில் எங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் எஸ்சிஓவில் we are strong. 2006லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay
இந்த ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த சப்போர்ட்னாலும் நாங்கள் பண்ணுற ரெடியாக இருக்கும்.
okay, life time backup support கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க. உங்ககிட்ட அதாவது ஒரு 1 வீக் 1 மந்த் வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. இந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு வெளியில் போய் அவருக்கு என்ன டவுட் வந்தாலும் கூட நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
இந்த சப்போர்ட் தாண்டி முதன் முதல்ல அவர் அவருடைய வேலையை வந்து ஆரம்பிக்கிறார் இல்லையா? அவர் வந்து தனியாக இப்போ ஒரு ஏசி இன்ஸ்டாலேஷன் படிக்கிறார், அவர் தனிப்பட்ட முறையில் போய் இன்ஸ்டாலேஷன் ஆரம்பிச்சிட முடியுமா? இல்லை ஒரு கம்பெனியில் இதுக்காக ஜாயின் பண்ணி ஆரம்பிக்கணுமா? இல்லை அதுக்கான ஜாப் ஆஃபர்ஸ் நீங்களே ஆஃபர் பண்ணுறீங்க?
Right madam. இப்போ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம் மேடம். எங்கள்கிட்ட எங்கெங்கெல்லாம் வேகன்சி லிஸ்ட் வந்துட்டே இருக்கும்.
ம்
உங்களுக்கு டே டு பேஸ்லேயும் வரும், வீக்லி ஒன்ஸ் வரும்.
ம்
நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே எங்கள் ஸ்டூடெண்ட்டை கொடுக்குறோம்.
ஓகே.
நாங்கள் என்ன பண்ண முடிச்சதோடனே சார் எங்கள் ஜாப் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு தனியாக ரெஜிஸ்டர் வச்சிருக்கோம். அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்குது, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிடறாங்க.
ம்
எப்போல்லாம் எங்கள் வேகன்சி வந்துட்டே இருக்கும் அப்போ என்ன பண்ணுறோம், எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு சார் கால் பண்ணுறோம். சார் இது மாதிரி எங்கள் வேகன்சிக்கு போகிறீங்களா, அது மெயில் சப்போர்ட் தர்றோம், இல்லை கால் பண்ணி சொல்லிடுறோம்.
ம் ம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. இன்கேஸ் இவங்க படிச்சதை விட எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கு தெரியலனா கூட பயப்பட தேவையில்லைங்க. சார் பயப்படாதீங்க, நீங்கள் நேராக வாங்க.
ம்
என்ன சார் இந்த கொஸ்டின் கேட்குறாங்க சார் எனக்கு தெரியல சார். ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்ம இப்போ இன்றைக்கி உள்ள சூழ்நிலை வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன்.
ம்
ஒரு மாதம் கழிச்சு வெளில போகிறாருன்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே புதுசாக அப்டேட் வந்துருக்கும்.
ம்
அப்போது அது எல்லாத்துக்குமே அந்த கரண்ட் அப்டேட் பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு மினிட் பை மினிட்டாக கொடுக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம், ஃபீல்டுக்கு போகும்போது தான் ஒரு சில அப்டேட் தெரிஞ்சுப்பாங்க அவங்க.
ம்
அதுக்காக நான் என்ன பண்ணுறோம், இல்லை பேக்கப் சப்போர்ட் லைஃப் டைம் கொடுக்குறோம். ஸோ அவங்க பயம்லாம் என்ன பண்ணலாம், ஃபீல்டுக்கு போகும்போது தனிப்பட்ட முறையிலையும் போகலாம்.
ம்
ஒரு சில பயிற்சிகள்லாம் பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் முன் அனுபவம் இருக்குன்னு தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் முடிக்கிறாங்களா நாளைக்கு இன்ஸ்டாலேஷன் ஆரம்பிச்சிடலாம். எக்ஸாம்பிள் சிசிடிவி, சோலார்.
ம்
நீ சோலாருக்கு வந்து இன்றைக்கி பவர் கட்டை ஆரம்பிக்க போகுதுன்னு வச்சிங்களேன். பவர் கட்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து சோலார்.
ம்
சோலார் இன்ஸ்டாலேஷன் நீ பயிற்சி முடிச்சாங்கன்னா நாளைலேருந்து இன்ஸ்டாலேஷன் ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு வேறு யாரும் கூட சப்போர்ட் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
இப்போ ஆட்டோ எலக்ட்ரிக்கல்னு பயிற்சி வச்சிருக்கோம். இந்த பயிற்சி முடிச்சோன்னா என்ன பண்ண சொல்கிறோம், நீ எடுத்தோடனே ஃபீல்டுக்கு போகாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒர்க் ஷாப் நிறைய இருக்குது இன்றைக்கி. அந்த ஒர்க் ஷாப்பில் ஒரு 6 மாதம் ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கை ஜாயின் பண்ணுங்க, தொழில் கற்றுக்குங்க.
ம் ம்
நீங்கள் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு இந்த மாதிரி உங்கள் ஃபேக்ட்ரி போகிறீங்க, ஒர்க் ஷாப் போகிறீங்கன்னா அவங்க சின்ன சர்வீஸ் பண்ணும்போது ஒரு சில டிப்ஸ் கிடைக்கும்.
ம்
லேர்ன் பண்ணிவிட்டு ஒரு 6 மாதம் மினிமம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல்டுக்கு போங்க சொல்கிறோம்.
ம்
எனக்கு இல்லை சார் நான் ஃபாரின் போகிறேன் அந்த மாதிரி இருக்குன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு தனியாக ஒரு இது கிட் வச்சுருக்கோம், பேக்கேஜ் வச்சுருக்கோம்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், எது எதெல்லாம் அங்கே அந்த கண்ட்ரியில் கேட்குறாங்களோ எங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அதை நாங்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு சேர்த்து கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துட்றோம்.
ம்
கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மேல் சப்போர்ட் அன்னையிலே தான் ஆரம்பிச்சிடும். எப்போ வெளில போகிறாங்களோ அப்போ தான் ஆரம்பிச்சிடும்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 3 மாதத்தை எங்களுக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க, சார் எனக்கு இந்த டவுட் இருக்குது சார், டவுட் இருக்குது கேட்டுருப்பாங்க.
ம்
4வது மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க.
ம்
அவங்க 4 பேருக்கு வந்து சொல்லித்தர அளவுக்கு டெவலப் ஆகிடுவாங்க. அந்தளவு வந்து நாங்கள் வந்து பண்டில்டாக கொடுக்கும்போது பயம் இல்லாமல் படிக்கலாம் அந்த பயிற்சிகள்லாம்.
ஓகே. உங்களுடைய ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் எப்படி இருக்கும் சார்?
அந்த மாதிரி இந்த பயிற்சிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான்லாம் வந்து இந்த ஃபீல்டில் தொழில் கற்றுக்கும் போது யாரும் வந்து இந்த ஃபீல்டுக்கு இப்படி தான் சொல்லிக் கொடுக்கணும்னு கிடையாது.
ம் ம்
ஒரு கம்பெனி இப்போ வந்து கேமரா இருக்குன்னா கேமரா வந்து சோனி வந்து இந்த இது மாதிரி தான் சர்வீஸ் கற்றுக்கணும் சொல்லித் தரணும்னு சொல்லலை.
ம் ம்
எல்லாமே அனுபவத்தில் வர்றது தான். இப்போ செஸ் விளாட்றோம் அப்படின்னா ஒருத்தர் என்ன பண்ணுவார், 4 பாயிண்டில் வின் பண்ணுவார். ஒருத்தர் 10 பாயிண்ட் 10 கேமில் வின் பண்ணுவார், ஒருத்தர் 2 ஸ்டெப்பில் வின் பண்ணிட்டு போயிடுவார். So depends upon the experience. அப்போது எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தரோம். நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்களே கற்றுக்கணும்னா கற்றுக்கலாம், தாராளமாக கற்றுக்க முடியாதுலாம் கிடையாது. அதுக்கான டைம் உங்களுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் ஆல்ரெடி இருக்குது, நீ எங்கள்கிட்ட பயிற்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. முடிச்ச உடனே வேலைக்கு போயிடலாம் ஒன்று, இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம்.
ம் ம்
இப்போ இது பயிற்சிகளுக்கான வந்து மினிமம் 4950 ரூபாலேருந்து 8950, 10,000 ரூபா, 15,000 ரூபா, 12,000 ரூபா, 20,000 ரூபா, அது மாதிரி அந்த கோர்ஸ் எடுக்க எடுக்க உங்களுக்கு லென்த் ஆகும்.
அந்த டியூரேஷன் டைமை பொறுத்து அந்த ஓகே.
மினிமம் ஒரு 5000 ரூபாலேருந்து கற்றுக்கலாம் அந்த பயிற்சிகள்லாம்.
நீங்கள்
பர்டிகுலர் சம்மர் ஆரம்பிச்சதுனால நிறைய பேர் வந்து எதாவது என்ன பண்ணுவாங்க, ஏதாவது எல்லாம் போய் சாஃப்ட்வேரு இல்லைன்னா எல்லாம் கேமு இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. நான் சொல்கிறேன் சம்மரில், ஆமாம், சம்மரில் ஏதாவது ஒரு பயிற்சிகள் தொழில்களையாக படிக்க வைங்க பசங்களுக்கு.
இப்போ வந்து ஏசி இன்ஸ்டாலேஷன்.
அதாவது வீட்டில் ஒரு ஃபீஸ் போயிருக்கோம், எப்படி போகிறதுன்னு தெரியாது, ஒரு அயன் பாக்ஸ் ஒர்க் ஆகலை என்ன பண்ண தெரியாது, வாட்டர் ஹீட்டர் ஒர்க் ஆகலை என்ன பண்ண தெரியாது.
ம்
ஸோ சின்ன சின்ன வேலைகள் கூட நம்ம டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அதெல்லாம் கூட நீங்கள் கற்றுக்கலாம்.
ம்
சம்மர் அதுக்கு மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுங்கள்.
ஓகே. இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் வந்து அப்போ நீங்கள் எந்த வயது அடிப்படையில இருந்து கொடுக்குறீங்க?
ஷார்ட் டேர்ம் கோர்ஸ்லாம் இருக்குது
இப்போ நீங்கள் சம்மர் கேம்ப் மாதிரி இது கூட வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
தாராளம் மேடம். 8 வயசுலேருந்து யார் வேணால் படிக்கலாம் மேடம். 8 வயசுலேருந்து 60-70 வயசு வரைக்கும் படிக்கலாம்.
அதற்கான சேஃப்டியும் நீங்கள் செக்யூரிட்டியும்.
அவன் கண்ணு மட்டும் நாங்கள் வந்து ஏஜ் லிமிட்டில் இது சொல்கிறது கூட என்ன, கண்ணு நல்லா தெரிஞ்சுன்னா யார் வேணால் படிக்கலாம்.
ஓகே.
எங்களுக்கெல்லாம் ஒரு 65 66 வயசு உள்ளவங்களாம் வருவாங்க, விஆர்எஸ் வாங்கினவங்க வருவாங்க, பேங்க் எம்ப்ளாயிஸ் வருவாங்க.
ம் ஓகே. ம்
பர்டிகுலர் மகளிர் நிறைய பேர் வந்து படிப்பாங்க. மகளிருக்கான பயிற்சிகள் சிறப்பாக வச்சுருக்கோம், நிறைய வச்சுருக்கோம்.
அதில் என்ன மகளிருக்குன்னா இப்போ என்னென்னலாம் அதில் கண்டென்ட் கற்றுக் கொடுக்குறீங்க?
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பிரிண்டர் வச்சுருப்போம்.
ம்
அப்போ பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதெல்லாம் ரீயூசபிள் தான் உங்களுக்கு.
ம்
ஒன் டைம் யூஸ் பண்ணுற பிரிண்டர் இருக்குது, திரும்ப திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணுற பிரிண்டர்ஸ் இருக்குது.
ம்
இப்போ ஒரு சில பிரிண்டர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கு சரியாக போயிடும். சரியாக பண்ணது அப்புறம் நீங்கள் புது இங்கு வாங்கி போட்டிங்கன்னா பிரிண்டரோட காஸ்ட்டில் 90% காஸ்ட்டு அந்த கேட்டேஜ் காஸ்ட் இருக்கும்.
ம்
அப்போ நீங்கள் அது என்ன இவ்வளோ காஸ்ட் ஆகுது, அது புது பிரிண்டர் வாங்கிட்டு போகலாமே நினைப்பாங்க.
ம்
ஸோ நான் அதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு 3000 பிரிண்டர் வாங்குறீங்களா, நீ அதுக்கு பிரிண்டர் காஸ்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் ரீஃபில் பண்ணுறதுக்கு உங்களோட எஸ்டிமேட் வந்து ஒரு 200 300 கொடுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
1000 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா வேஸ்ட், அது அந்த பிரிண்டர் வாங்கிட்டு போயிடலாம். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 300-400 ரூபாக்குள்ளே நீங்கள் என்ன மாதிரி ரீஃபில் பண்ணுறதுக்கான டெக்னிக்னு சொல்லி தரோம் உங்களுக்கு.
ஓகே.
பிரிண்டர் இங்கு கேட்டேஜ் ரீஃபில் பண்ணுறது, டோனர் ரீஃபில்லிங், லேசர் பிரிண்டர்லாம் வச்சுருப்போம், ஆல் இன் ஒன் பிரிண்டர் வச்சுருப்போம்.
ம் ம்
ஸோ அதுக்கெல்லாம் ரீஃபில் பண்ணுறது எப்படி, இது மாதிரி பயிற்சிக்கெலாம் லேடிஸ்க்குன்னு வச்சுருக்கோம்.
ம்
ரீஃபில்லிங் ட்ரைனிங், செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணுறது எப்படி, சிப் லெவல்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
சிப் லெவல் எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டிவி ரிப்பேர் ஆகி போயிடுச்சுன்னா இந்த ரிப்பேர் ஆனோடனே இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா சார் இது மாதிரி போர்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்
அந்த போர்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ், அதாவது நார்மல் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க, ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க.
மதர் போர்ட் போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு
அந்த போர்டை எடுத்துகிட்டு போய் ஒருத்தர் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க சர்வீஸ் பண்ணி அந்த ஐசியை மாற்றுறது, இல்லை காம்பவுண்டை மாற்றுறது, இந்த ட்ராக் ஆல்டர் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் பேர் சிப் லெவல் இன்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ நாங்கள் வந்து இந்த சிப் லெவல் இன்ஜினியர்ஸ் நிறைய க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கோம். டிமாண்ட் இருக்கிறதுனால க்ரியேட் பண்ணிட்டே இருக்கோம்.
ம்
அதனால் எங்களோட இன்ஜினியர்ஸ் பொறுத்த வரைக்கும் கார்டு லெவலையும் சர்வீஸ் பண்ணுவாங்க, சிப் லெவலையும் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சிப் லெவல் இன்ஜினியர்ஸ்க்கு டிமாண்ட் இருக்குது, நிறைய இருக்குது உங்களுக்கு. இதில் இந்த ஃபீல்டில் ஈஸியாக என்டர் ஆகலாம்.
ம் என்றாகலாம். ஸோ உங்களுடைய நிறுவனத்தில் வந்து பயிற்சி எடுத்துட்டு சுயதொழில் ஆரம்பித்த பெண்களும் நிறைய இருக்கிறாங்களா அப்போ?
கண்டிப்பாக இருக்காங்க மேடம். இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் நிறைய வந்து தொழில் முனைவு உருவாக்கணுங்கிறது ஒரு எய்மு. அதே மாதிரி வந்து வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு இது வரக்கூடாதுங்கிறது. லேடிஸ்க்குன்னு நிறைய ஸ்கீம் வச்சுருக்காங்க. அவங்க படித்து முடிச்சுட்டு வெறுமனே வந்து படித்து முடிச்சு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முடிச்ச அப்புறம் கவர்மெண்ட் லோன் ஸ்கீம் நிறைய வந்து பண்ணிட்டுருக்காங்க. அவங்க அந்த லோனில் கேட்கலாம் போயிட்டு. நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களை பயிற்சிகளுக்கு இன்கேஸ் ரெண்டாக பிரிக்கிறோம் மேடம். ஒருத்தர் படிக்கிறாங்க அப்படின்னா வேலைக்கு போகிறாங்களா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக?
ம்
இன்கேஸ் வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாக தான் கொண்டு போவாங்க ட்ரைனிங்ஸ்லாம்.
ம்
Apart from the training job ரிலேட்டடாக அவங்களுக்கு டிப்ஸ் கிடச்சிட்டு இருக்கும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக அவங்க என்ன தேவைப்படும், முடிச்ச உடனே ஸோ நான் வந்து என்ன விசிட்டிங் கார்டு எப்படி சார் அடிக்கணும், கொட்டேஷன் கஸ்டமர்ஸ் எப்படி சார் கொடுக்குறது, எப்படி நான் வந்து கஸ்டமரை வந்து கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறது, இன்கேஸ் நான் பொருள் வாங்கணும் சார், நான் நீங்கள் வந்து ஒரு ரேட் வந்து ஒரு 1000 ரூபா பொருளை வந்து நீங்கள் 600 ரூபாய்க்கு வாங்குறீங்க சார், நாங்கள் எப்படி சார் வாங்குறது? ஸோ அப்போ பொருள் வந்து கஸ்டமருக்கு ரேட் இருக்குது, அந்த எண்ட் யூசருக்குன்னு ஒரு ஐ மீன் ரீசெல்லர்ஸ்க்குன்னு ஒரு ரேட் இருக்குது, சர்வீஸ் பீப்புளுக்கு ரேட் இருக்குது.
ம்
அப்போ வந்து இந்த ரேட்டை அவங்க எங்கள்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டிப்ஸ் சொல்லி கொடுத்துருவோம், சீக்ரெட் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த மெத்தடில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன லெவலில் இன்கேஸ் பேங்க்கில் எப்படி சார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இன்வாய்ஸ் எப்படி சார் ரேஸ் பண்ணுறது, ஸோ ஏஎம்சி எப்படி சார் போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாம் அவங்க கேர் எடுத்து பண்ணுறதுனால இதில் மகளிரும் படிக்கலாம், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பீப்புளும் படிக்கலாம், ஜாப் ஓரியன்டும் படிக்கலாம், ஃபாரின் போகிறவங்களும் படிக்கலாம்.
ம் ம் ஓகே. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இதில் நீங்கள் இப்போ வந்து ஒரு கோர்ஸ் மட்டும் படிக்கிறவங்க அடுத்தடுத்து 2-3 விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படிங்கும்போது அடுத்தடுத்து கண்டினியூஸாக உங்ககிட்டயே 2-3 விஷயங்கள் சேர்த்து கற்றுக்கும் போது அவரே வந்து ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கும் போது இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரியும் பண்ணுறது.
கண்டிப்பாக மேடம், இது வந்து நீங்கள் முன்னாடி இந்த கொஸ்டின் கேட்டிருப்பீங்க நினச்சேன்.
ம் ம்
அதாவது எப்படின்னா இன்றைக்கி வந்து முன்னாடிலாம் ரெண்டாக பிரிக்கலாம் இந்த பொருள் சர்வீஸ் பண்ணுறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் சர்வீஸ் பண்ணுறது.
ம் ம்
ஒன்று மூவபிள் மெட்டீரியல் சர்வீஸ் பண்ணுறது, இம்மூவபிள் மெட்டீரியல் சர்வீஸ் பண்ணுறது.
ம்
இது வந்து அக்கௌண்ட்ஸில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். நாங்கள் எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, மூவபிள் மெட்டீரியல்னால் இப்போ நீங்கள் ஈஸியாக கேரி பண்ணுற ஐட்டம்ஸு, செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறோம், டேப் எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி லேப்டாப் எடுத்துகிட்டு போகிறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் எது எதெல்லாம் எங்களை கேரி பண்ணி முடியுமோ அந்த ஐட்டம்ஸ்லாம் மூவபிள் மெட்டீரியல், எலக்ட்ரானிக்ஸ் மெட்டீரியல்னு சொல்கிறோம்.
ம்
இம்மூவபிள்லாம் இப்போ கேமரா நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு போக மாட்டீங்க, ஒரு இடத்துல வச்சு யூஸ் பண்ணுறோம்.
ம்
ஜெராக்ஸ் மிஷின் அங்கே தான் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில பொருள்லாம் அங்கேயே ஃபிக்ஸடாக வச்சுட்டு இப்போ லேப்டாப்பை வந்து எடுத்துகிட்டு போவோம், ஆனால் கம்ப்யூட்டர் ஒரு இடத்துல வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
ஸோ இது மூவபிள். இந்த மாதிரி இந்த எதில் வந்து சர்வீஸ் அது டிமாண்ட் அதிகமாக வருதுன்னா மூவபிள் கேரி பண்ணிட்டு போகிற ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே டிமாண்ட், சர்வீஸ் டிமாண்ட் இருக்குது.
ஓகே.
அப்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த ஐட்டத்துக்கெலாம் உங்களுக்கு மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். இப்போ செல்ஃபோன் எடுத்து போகிறோம், மழை காலத்துல திடீர்னு ஒரு ரெண்டு துளி மழை உள்ளே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம செல்லு ஸ்ட்ரக் ஆகும், ஃபங்கஸ் அட்டாக் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு.
ம்
அதனால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் டிமாண்ட் எதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஆப்டான இன்ஜினியர்ஸ் டெவலப் பண்ணும்போது இதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
ம் ஓகே.
ரெண்டாவது, இந்த முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் சர்வீஸாக கொஞ்சம் கொடுப்பாங்க, ஜெராக்ஸ் மிஷினா அவங்க வர சொல்லுவாங்க, இன்ஜினியர்ஸ் வர சொல்லுவாங்க. ஸோ நம்ம போய் பண்ணுற சர்வீஸ் ஒன்று இருக்குது, கஸ்டமர் பிளேஸுக்கு இன்ஜினியர்ஸ் வந்து பண்ணுற சர்வீசஸ் இருக்குது.
ம்
அப்போ அது மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்லலாம், முன்னாடிலாம் ஒரு இடத்துல மல்டிபிள் இன்ஜினியர்ஸ் வச்சுருப்பாங்க, மல்டிபிள் சர்வீசஸ் பண்ணுவாங்க. அயன் பாக்ஸ் ரிப்பேரிங், மோட்டார் ரிவைண்டிங், அந்த மாதிரி வேறு வரிசையாக வச்சுருப்பாங்க.
ஓகே,
இன்றைக்கி எல்லாம் அதெல்லாம் போனீங்கன்னா அது மாதிரி கிடையாது. ஒரு இடத்துல போனீங்கன்னா ஒரு சர்வீஸ் இருக்கும், இன்னொரு இடத்துல இன்னொரு சர்வீஸ் இருக்கும்.
ஒரு சர்வீஸ்.
நாங்கள் என்ன பண்ணுறோம், multiple service technique engineers develop பண்ணுறோம்.
ஓகே
ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா எப்படி நம்ம ஒரு மால் போகிறோம், ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம், அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துக்கு போகிறீங்களா எல்லா சர்வீஸும் ஒரு இடத்துல இருக்கும்.
ஓகே, அதுக்கு அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான பேக்கேஜ் சர்வீசஸும் நீங்கள் கொடுக்குறீங்க.
எங்கள் இன்ஜினியர்ஸ் எல்லாம் பார்த்துப்பாங்க, அவங்களே பார்த்துப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து அந்த இந்த சர்வீஸ்க்கு இந்த ரேட்டு அப்படியே ஆஃபர் பண்ணிட்டு வெளில வந்துடலாம்.
Okay
so அந்த மாதிரி இன்ஜினியர்ஸ் டெவலப் பண்ணுறோம்.
okay, thank you so much sir. Electronics துறையில் இருக்கிற பல்வேறு சந்தேகங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் நிறைய நிவர்த்தி பண்ணீங்க அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா சின்ன சின்ன சர்வீசஸ் ஆனால் பெரிய பெரிய வேலை வாய்ப்புகள் இந்த துறையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக மேடம்,
ஸோ கண்டிப்பாக இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்காமல் இதில் வந்து சேருவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். Thank you so much.
நன்றி.
நேர்களே, இந்த திசை காட்டி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் மற்றும் ஒரு திசை காட்டியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.